திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. இன்னைக்கு கன்னியா லக்னக்காரர்களுக்கு அவர்களுடைய செல்வ செழிப்பு எப்படி இருக்கும், அவர்களுடைய செல்வ வளம் எப்படி இருக்கும், அவருடைய பேச்சு எந்த மாதிரியான வகைகளில் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை குறிக்கக்கூடிய இரண்டாம் பாவகத்தை, கன்னியா லக்னக்காரர்களின் இரண்டாம் பாவகத்தை காலச்சக்கர புருஷ தத்துவத்தினுடைய அடிப்படையில் பார்க்க போகிறோம். இப்படியாக இந்த கன்னியா லக்னத்திற்கு 12 லக்னங்களுக்கும் பார்க்க போகிறோம். கன்னியா லக்னத்தினுடைய பொது பலன் பார்த்துட்டோம், அவருடைய குணாதிசயங்களை பார்த்துட்டோம். இப்போ கன்னியா லக்னத்தினுடைய கன்னியா லக்னக்காரர்களுடைய பேச்சு என்ன மாதிரி இருக்கும், அவருடைய செல்வ வளம் எப்படி இருக்கும், இந்த இரண்டு விஷயங்கள் மிக முக்கியமானது. ரெண்டாம் பாவகத்தில் ஒருத்தருடைய ரெண்டாம் பாவகத்தை வச்சு அவருடைய பேச்சு எப்படி இருக்கும்னு சொல்லலாம், அவருடைய செல்வ செழிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். இதை தவிர குடும்பம் சொல்லலாம், இதை தவிர வலது கண்ணு சொல்லலாம், இதை தவிர உணவு சொல்லலாம், இதை தவிர படித்தல்ங்கிற விஷயத்தை சொல்லலாம். இதெல்லாம் அடுத்தடுத்தது. மிக முக்கியமான விஷயங்கள் வாக்கு, பணம். இந்த ரெண்டு விஷயத்துல காலச்சக்கர தத்துவத்தினுடைய ஏழாம் பாவகமானது கன்னியா லக்னக்காரர்களுக்கு இரண்டாம் பாவகமாக வருது. அப்ப கன்னியா லக்னக்காரர்கள் எந்த மாதிரி பேசுவார்னா, கவர்ச்சி மிக்க வார்த்தைகளை பேசுவார்கள். காலச்சக்கர புருஷ தத்துவத்தினுடைய ஏழாம் பாவகங்கிறது காமத்தை குறிக்கும், பிறருடைய தொடர்பை குறிக்கும், வாழ்க்கை துணையை குறிக்கும். அப்போ அந்த கன்னியா லக்னக்காரர்களுடைய பேச்சு எப்படி இருக்கும்னா கவர்ச்சிகரமாக இருக்கும், காமத்தை சார்ந்து இருக்கும், காம பேச்சுகள் அதிகமாக இருக்கும், பிறருடன் தொடர்பு கொள்ளக்கூடிய வகையில வசீகரமான பேச்சு பேசுவார்கள், அழகான மொழி நடை அவர்கள்ட்ட இருக்கும், பெண்களை பற்றிய பேச்சு இருக்கும், ஆடம்பர பொருட்களை பற்றிய பேச்சு இருக்கும், விலை உயர்ந்த பொருட்களை பற்றிய பேச்சு இருக்கும், நல்ல இலக்கிய நடையில, நல்ல அழகான நடையில பேசக்கூடிய அமைப்புகளை பேசுவார்கள். இது காலபுருஷ தத்துவத்தினுடைய ஏழாம் பாவகம் கன்னியா லக்னக்காரர்களுக்கு ரெண்டாம் பாவகமாக வர்றதுனால.
அது சரராசியா வர்றதுனால தங்கு தடையின்றி அழகாக பேசிக்கொண்டே செல்வார்கள். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். கன்னியா லக்னக்காரர்களுக்கு பேச்சு தடைபடாது. ஏன்னா அது சரராசி. அழகாக எடுத்த அந்த தலைப்பில் அருமையா பேசுவா. எந்த இடத்துலையும் ஒரு தங்கு தடை இருக்காது. இந்த கன்னியா லக்னமானது வாயு ராசியா இருக்கிறதுனால அவர்களுடைய பேச்சுல ஒரு தற்புகழ்ச்சி இருக்கும். தன்னை பற்றி உயர்வாக பேசுவா. எப்ப பார்த்தாலும் கன்னியா லக்னக்காரர்கள் தன்னை பத்தி ரொம்ப பெருமையா பேசிப்பா. தன்னுடைய அந்த ஆதிக்க விஷயத்தை, தன்னுடைய பலத்தை, தன்னுடைய பெருமையை எப்பொழுதும் பேசிட்டே இருப்பா. எதிராளியே கொஞ்சம் நக்கலா வேற பேசுவா. எதிராளியை பத்தி பேசுறச்சே ஒரு கேளிக்கை இருக்கும். எதிராளியை பத்தி பேசுறச்சே உனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரியான பேச்சு இருக்கும். இது வாயு ராசி துலா ராசியா இருக்கிறதுனால அப்படி இருக்கு. இந்த கன்னியா லக்னக்காரர்களுக்கு இந்த ரெண்டாம் பாவமானது துலா ராசியானது சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் பெறுவதால அவர்களுடைய பேச்சுல ஒரு கவர்ச்சி இருக்கும். அவர்களுடைய பேச்சுல ஒரு ஆடம்பர தன்மை இருக்கும். அவர்களுடைய பேச்சுல ஒரு ஈர்ப்பு இருக்கும். அவர்களுடைய பேச்சு பெண்களை கவரும் விதமாக இருக்கும். இதெல்லாம் சுக்கிரனால ஏற்படக்கூடியது. இந்த கன்னியா லக்னக்காரர்களுக்கு செல்வ செழிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, விலையுயர்ந்த பொருட்களை விரும்புவார்கள், விலையுயர்ந்த பொருட்களை வைத்திருப்பார்கள் சொல்லணும். வைரங்கள் போன்ற ரத்தின கற்களை வச்சிருப்பாவா. பிறரிடமிருந்து பெறக்கூடிய பொருட்கள் நிறைய இருக்கும் அவகிட்ட. மனைவியிடமிருந்து பெறக்கூடிய சொத்துக்கள் நிறைய இருக்கும். மனைவியிடமிருந்து பணத்தை பெறுவார்கள். தன்னை சந்திக்க வரக்கூடிய நபர்களிடமிருந்து பணத்தை பெறுவார்கள். தான் சந்திக்கக்கூடிய நபர்களிடமிருந்து பணத்தை பெறுவார்கள். இப்படி பிறரிடமிருந்து பெறக்கூடிய பொருள், பிறரிடமிருந்து பெறக்கூடிய ரத்தினங்கள், பிறரிடமிருந்து பெறக்கூடிய விலை உயர்ந்த பொருட்கள், பிறரிடமிருந்து பெறக்கூடிய வாசனாதி பொருட்கள், நல்ல சென்ட் போட்டுப்பா, வாசனை பிரியர்களா இருப்பா. கன்னியா லக்னக்காரர்கள் எப்பொழுதும் வாசனையோட கம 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 கமன்னு இருப்பா. அவர்களுக்கு சித்த பொருட்பற்று ஜாஸ்தி. சுக்கிரன் ஆடம்பரமானோ, ஆடம்பரமான வாகனத்தை தன்னிட்ட வச்சுட்டு இருப்பா. பளபளப்பான பொருட்கள் என்னவோ எல்லாம் அதன் மேல பிரியம் ஜாஸ்தியா இருக்கும். இதெல்லாம் கன்னியா லக்னக்காரர்களுக்கு ரெண்டாம் பாவகமானது துலா ராசியாக இருப்பதனாலும் அந்த ராசிக்கு சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய பொது பலன்கள். மிற்க இந்த சுக்கிரனுடைய தன்மைக்கு தகுந்தாப்புல இந்த பொருளாதாரம்ங்கிறது ஏற்றத்தாழ்வு. சில பேருக்கு ரொம்ப வசத்தியான இடத்துல இருப்பா, சில பேர் சாதாரண இருப்பா. யாரும் பணத்துக்காக பெரும்பாலும் கஷ்டப்பட மாட்டா. கன்னியா லக்னக்காரர்கள் பெரும்பாலும் கஷ்டப்பட மாட்டா. ஏதோ ஒரு வகையில் அவளுக்கு பணம் வந்துன்னு இருக்கும். ஆடம்பரமான பேச்சில், கவர்ச்சியான பேச்சில், இல்லை கவர்ச்சியான பொருட்களை தன்னிடம் வச்சுன்னு இருக்கிறதுனால, கவர்ச்சியான உடைகளை அணியறதுனால ஏதோ ஒரு வகையில் அவளுக்கு பொருளாதாரம் வந்துட்டே தான் இருக்கும். கையில பணப்புழக்கம் இருக்கும். ஒரு கால் இந்த சுக்கிரனுடைய அமைப்பு ஏதோ ஒரு வகையில இந்த லக்னக்காரர்களுக்கு சரியா அமையலைன்னா ஒரு சூக்ஷ்மம் சொல்றேன். இந்த சுக்கிரன் யாரு சொன்னா யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கா அப்படின்னு பார்த்தா, யாரு சொன்னா இந்த சுக்கிரன் செய்வார்னா மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் இருந்தால், மகாலட்சுமியினுடைய அனுகிரகத்தை பெற்றவர்களுக்கு இந்த சுக்கிரன் வாரி வழங்கிடுவார். ரெண்டாம் இடத்துக்கு, கன்னியா லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு துலாத்துக்கு அதிபதியான சுக்கிரனுக்கு அதிபதி யாருன்னா மகாலட்சுமி. அப்ப கன்னியா லக்னக்காரர்கள் தன்னுடைய செல்வ செழிப்பு அதிகமாக இருக்கணும், தான் கோடீஸ்வரனாக இருக்கணும், தான் விலையுயர்ந்த ஆபரணங்களை வச்சுட்டு இருக்கணும், தான் வைர நகைகளை நிறைய போட்டுக்கணும், விலை மதிப்பு மிக்க ஆடைகளை அணிந்து கொள்ளணும், விலை மதிப்பு மிக்க வாசனாதி திரவியங்களை, சென்ட் பர்ஃப்யூம்ஸ், காஸ்ட்லி பர்ஃப்யூம் போட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவா ஒரே ஒரு விஷயத்தை செஞ்சா போறோம், மகாலட்சுமியை நித்தியம் பிரார்த்தனை பண்ணினா போறோம். ஏன்னா இந்த சுக்கிரன் மகாலட்சுமி தேவதைக்கு, தேவிக்கு கட்டுப்பட்டவர்.
மகாலட்சுமியை யாரெல்லாம் பிரார்த்தனை பண்றாளோ அவளுக்கு சுக்கிரனுடைய அனுகிரகம் கிடைக்கிறது. இங்க கன்னியா லக்னக்காரர்களுக்கு பொன், பொருள், தனம், குடும்பம், வாக்கு இது அத்தனைக்கும் சுக்கிரன் அதிபதியா இருக்கிறதுனால அவ மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணினான்னா அவளுக்கு செல்வம் செழிப்பு அதிகமாக இருக்கும். மகாலட்சுமியை என்ன வகையில பிரார்த்தனை பண்ணலாம்? மகாலட்சுமி அஷ்டோத்திர ஸ்தோத்திரம்னு ஒன்று இருக்கு. வந்தே பத்மகராம் பிரசன்ன வதனாம் சௌபாகியதாம் பாக்யதாம் அப்படின்னு ஆரம்பமாகக்கூடிய தியான ஸ்லோகம். ஓம் பிரகிருதிம் விகிருதிம் வித்யாம் சர்வபூதஹித பிரதாம் அப்படின்னு ஆரம்பமாகிற நாமாவளி ஸ்தோத்திரங்கள். இதை ஸ்தோத்திரமாகவும் சொல்லலாம். இல்லைன்னா மகாலட்சுமி படம் வச்சு சிவப்பு தாமரை புஷ்பத்தினால, சிவப்பு செந்தாமரை பூ, அந்த செந்தாமரை பூவினால ஓம் பிரகிருத்தியை நமஹா, ஓம் விகிருத்தியை நமஹா, ஓம் சர்வபூதஹித பிரதாயை நமஹா அப்படின்னு நாமாவளியாகவும் சொல்லலாம். கன்னியா லக்னக்காரர்கள் இதை மட்டும் செஞ்சு பாருங்கோ, ஆத்துல செல்வம் தாண்டவம் ஆடும். கன்னியா லக்னக்காரர்கள் அத்தனை பேருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மாஸ்டர் கீ என்னன்னா, கோடீஸ்வரன் ஆகணும்னு அவ முடிவு பண்ணிட்டானா நித்தியம் மகாலட்சுமி பூஜை பண்ணணும். இது ஒரு பரிகாரம், இது ஒரு பிரார்த்தனை. இந்த மகாலட்சுமியினுடைய க்ஷேத்திரங்கள்னு சிலது இருக்கு. அதுல மிக முக்கியமான க்ஷேத்திரம் சென்னையில ஆவடிக்கு பக்கத்தாவில் பட்டாபிராம் பார்த்தால் திருநின்றவூர், என்னை பெற்ற தாயார், அருமையான கோவில் திருநின்றவூர், மகாலட்சுமி தபஸ் பண்ணின இடம். என்னை பெற்ற தாயார் சமேத பக்தவத்சல பெருமாள் கோவில். அந்த கோவில்ல போய் தாயாரை சேவிச்சுட்டு வந்தா அந்த கன்னியா லக்னக்காரர்களுக்கு விசேஷ அனுகிரகம் ஆறுது. மாயவரத்துக்கு பக்கத்தால திருநன்றியூர்னு ஒரு ஊர் இருக்கு. வைத்தீஸ்வரன் கோயிலேருந்து தாண்டி மாயவரம் போற வழியில, மயிலாடுதுறை போற வழியில இருக்கு. அங்க இருக்கக்கூடிய சிவன் கோவில், அந்த கோவில் பேர் லக்ஷ்மிபுரீஸ்வரர்னு பேர். அங்க மகாலட்சுமி தபஸ் பண்ணி உமாமகேஸ்வரனை பூஜை பண்ணா அப்படின்னு அந்த ஸ்தல புராணம் சொல்றது. அந்த கோவில் ஞானசம்பந்த பெருமானாரால் பாடல் பெற்ற ஸ்தலம். அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றவாளுக்கும் மகாலட்சுமியோட அனுகிரகம் ஆறுது.
இதை தவிர இன்னொரு மிக முக்கியமான கோவில் இருக்கு, திருமருகல். இந்த கோயிலை பத்தி இன்னொரு வேற ஒரு விஷயத்துக்கும் இதே கோயிலை சொல்ல போறேன். இருந்தாலும் மகாலட்சுமியோட அனுகிரகம் வேணும்னா இந்த கோயிலுக்கு போகணும். திருமருகல் இது காரைக்கால் டு நன்னிலம் ரோட்ல ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. திட்டச்சேரிக்கு பக்கத்தால திருமருகல்னு இருக்கு. ஞானசம்பந்த பெருமானார் பாடல் பெற்ற ஸ்தலம். வண்டார்குழலி சமேத ரத்னகிரீஸ்வரர்னு பேரு சிவன் கோவில். அங்க மகாலட்சுமி தபஸ் பண்ணிட்டு இருக்கிற தவக்கோலத்திலேயே தனி சன்னதியில இருக்கா. ஞானசம்பந்த பெருமானார் பிரமாதமா பாடியிருக்கார் அந்த கோவில். செம்பியன் மாதேவி திருப்பணி செய்த கோவில் அது, மாடக்கோவில். சடையா எனுமால் சரண் நீ எனுமால் விடையா எனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவளுள் மெலிவே. அருமையான பாடல். அடுத்த பாடல் சிந்தா எனுமால் சிவனே எனுமால் முந்தா எனுமால் முதல்வா எனுமால் கொந்தார் குவளை குலவும் மருகல் எந்தாய் தகுமோ இவள் ஏ சரவே. அப்படியாக அருமையான பாடல் ஞானசம்பந்த பெருமானார் பாடிய ஸ்தலம் அந்த திருமருகல் ஸ்தலம். புராணங்களில் இடம்பெற்ற ஸ்தலம், ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த வண்டார்குழலி அம்பாளையும் ரத்னகிரீஸ்வரர் பெருமானையும் பாடினால், பிரார்த்தனை செய்தால் மகாலட்சுமியோட அனுகிரகம் கிடைக்கிறது. ஆக கன்னியா லக்னக்காரர்கள் தன்னுடைய செல்வ செழிப்பாக வாழ வேண்டும், தான் செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவா நான் சொன்ன இந்த கோவில் பரிகாரங்களுக்கெல்லாம் கோவில்களுக்கெல்லாம் போய் நான் சொன்ன இந்த மெத்தடில் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்கோ, உங்களுக்கு செல்வ செழிப்பு எப்பொழுதும் இருக்கும், எப்பொழுதும் இருக்கும். இது போன்ற ரகசியங்களை காலச்சக்கரத்தினுடைய அடிப்படையில் 12 லக்னத்துக்கும் ஜோதிஷ மாமேதை பிரசன்ன ஜோதிஷ மாமணி மதுரை திலக் பாஸ்கரன் அவர்கள் அருமையா காலச்சக்கரம் அப்படிங்கிற புத்தகத்துல 5 வால்யூம்ல 12 லக்னத்திற்கும் ஒவ்வொரு லக்னத்திற்கும் 12 பாவகத்திற்கும் தனித்தனி தனித்தனியா ரகசியத்தை பிரிச்சு எழுதியிருக்கார்.
இந்த புஸ்தகத்தில் இருக்கிற விஷயங்களை தான் நான் இன்னும் விரிவாக உங்கள்கிட்ட இப்போ சொல்லிட்டு இருக்கேன். இந்த புஸ்தகத்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவா அவருக்கே நேரடியாக ஃபோன் பண்ணி அந்த புஸ்தகத்தை வாங்கிக்கலாம். அவருடைய செல் நம்பர் 9688915219. இன்னொரு முறை சொல்கிறேன், 9688915219. இன்னொரு நம்பர் இருக்குது, 9443475219. இந்த புத்தகத்தை வாங்கி அந்தந்த லக்னக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிக்க வேண்டியது, நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்ய வேண்டியது. எல்லாம் வல்ல உமாமகேஸ்வரன் மாசிலாமணி ஈஸ்வரனுடைய அனுகிரகத்தினால பல்லாண்டு வாழணும் அப்படின்னு பிரார்த்திச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. திருச்சிற்றம்பலம்.